ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் எலும்பு சூப் வைக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது 3 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லாயிருக்கும் சூப்பு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினது போதும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து எலும்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்குவோம். ஒன்றா எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகுத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அடுத்து சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எலும்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
குக்கரில் இப்போ ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ குக்கரை மூடிக்கலாம். 3 விசில் வரட்டும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. 3 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப் எப்படி இருக்குன்னு இப்போ திறந்து பார்க்கலாம். சூப் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மட்டன் எலும்பு சூப் ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.